Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் ஒன்னாம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி. இந்த நாள்ல இன்னும் பல சிறப்புகள் ஒன்னா சேர்ந்து இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ற முறைப்படி ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை மூன்று முறை மட்டும் எழுதி மூணு இடத்துல நீங்க யாருக்குமே தெரியாம ரகசியமா மறைச்சு வச்சாலே போதும், உங்க வீட்ல பணமழை பொழியும்னே சொல்லலாம். எப்படி இவ்வளவு பணம் வந்ததுன்னு சொல்லி மத்தவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே அடியோட தீரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த நாள்ல பல சிறப்புகள் ஒன்னா சேர்ந்து இருக்குன்னு நான் சொன்னேன். அது என்னன்னு வரிசையா ஒவ்வொன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இன்னைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாள். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில இந்த மே மாசம் ஃபுல்லா நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம இருக்கிறதுக்கு இன்னைக்கு சாயங்காலம் நிலைவாசல்ல ஊதி விட வேண்டிய ஒரு பொருளை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இது கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படிப்பட்ட நாள்ல நாலு மிளகு இருந்தாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் எதிரி தொல்லையும் எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும் தீரும். இப்படி இந்த நாளுக்காக ரெண்டு வீடியோ ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இது மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு நமக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்கு. இந்த திருவோண நட்சத்திரமும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்தது. இப்படி திருவோண நட்சத்திரம் புதன்கிழமையில வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு குரு பெயர்ச்சியும் இருக்கு. இந்த புதன்கிழமை பாத்தீங்கன்னா புதன் கிரகத்துக்கு உரியது. இந்த புதன் கிரகத்துக்கு உரிய நம்பர் அஞ்சு. அந்த வகையில அஞ்சாவது மாசத்தோட முதல் நாள் புதன்கிழமையில வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கிறதுக்காக செய்யலாம். வீண் வரைய செலவுகள் குறையறதுக்காகவும், தன தானியங்கள் பெருகிறதுக்காகவும், வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நீங்கிறதுக்காகவும், கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறைய பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை ஒண்ணு உங்க வீட்டுல இருந்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க தொழில் செய்யறவங்களா வியாபாரம் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்று வெற்றிலை நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய வெற்றிலையா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி இந்த மூணு வெற்றிலைகளையும் மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாம சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நமக்கு குரு பெயர்ச்சி இருக்கு. அதனால குரு பகவானோட பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்காக தான் மூன்றுங்கிற எண்ணிக்கையில வெற்றிலைய இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்துறோம். இப்போ இந்த வெற்றிலையில எழுதுறதுக்கு நாம ஒரு பேஸ்ட தயார் பண்ணணும். ஒரு சின்ன கிண்ணத்துல மஞ்சள் தூள், சந்தனம் இது ரெண்டையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சந்தனம் இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் மஞ்சள் தூளை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த மஞ்சள் தூளுமே பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. இந்த மஞ்சள் தூள்ல பன்னீர் அப்படி இல்லைன்னா தண்ணீர் ஊற்றி இத ஒரு பேஸ்டா நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஏதாவது ஒரு குச்சி தேவைப்படும். ஒண்ணு மாதுளம் பழ குச்சியை எடுத்துக்கோங்க. துளசி குச்சி, வேப்பங்குச்சி, ஏதாவது ஒரு பூவோட காம்பு, இன்னும் சொல்ல போனா சாமந்தி பூவோட காம்பை கூட நீங்க இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுவுமே இல்லைன்னா ஊதுபத்தி குச்சிய இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இதுல குறிப்பா பெஸ்டான டைம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு புதன் ஹோரை இருக்கு. இந்த டைம்ல செய்யும் போது இன்னமுமே பெஸ்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா இந்த பரிகாரம் இன்னைக்கு மட்டும்தான் நீங்க செய்யணும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்ல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மனசார உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெற்றிலையில நீங்க எடுத்து வச்சிருக்கிற குச்சிய அந்த பேஸ்ட்ல, அதாவது மஞ்சள் பேஸ்ட்ல தொட்டு வெற்றிலையில ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. வேற எதையுமே நீங்க எழுத வேண்டாம். இப்படி மூன்று வெற்றிலையிலையும் இப்ப நான் சொன்ன மாதிரி ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த வெற்றிலைகளை எந்த இடத்துல மறைச்சு வைக்கணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல் ஒரு வெற்றிலையை எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. தொழில் வியாபாரம் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா கல்லா பெட்டியில கூட இந்த வெற்றிலைய நீங்க வச்சுக்கலாம். அடுத்த வெற்றிலைய உங்க பர்ஸ்ல நீங்க வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலைய மடக்கவும் வேண்டாம், சுருட்டி வைக்கவும் வேண்டாம், அப்படியே நீங்க வச்சுக்கோங்க. அடுத்ததா இன்னொரு வெற்றிலைய உங்க வீட்டுல பூஜை அறையில வச்சுக்கோங்க. வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க உங்க வீட்டுல கிச்சன் ஷெல்ஃப்ல ஏதாவது ஒரு இடத்துல இந்த வெற்றிலைய நீங்க வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் பணமும் நம்ம வீட்டுல மளிகை சாமான்களும் வச்சிருக்கக்கூடிய இடத்துல இந்த மூன்று வெற்றிலையையும் தனித்தனியா மறைச்சு வைங்க. மறைச்சு வைங்கன்னு சொல்லும் போது மத்தவங்களோட கண்ணுக்கு இந்த வெற்றிலை தெரியக்கூடாது. அதாவது உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த வெற்றிலை தெரியலாம், வெளியில இருந்து உங்க வீட்டுக்குள்ள வர்றவங்களுக்கு இந்த வெற்றிலை தெரியக்கூடாது. பணம் வைக்கக்கூடிய பீரோல, பர்ஸ்ல, கிச்சன்ல, பூஜை அறையில, தொழில் செய்யக்கூடிய இடத்துல இப்ப நான் உங்களுக்கு அஞ்சு இடத்த சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு வசதியான மூணு இடத்துல இந்த மூணு வெற்றிலையையும் மறைச்சு வச்சிருங்க. இந்த வெற்றிலை மூன்று நாட்களுக்கு அப்படியே இருக்கட்டும். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. மூன்று நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு காலையில இந்த மூன்று வெற்றிலையையும் எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கிறனால இந்த நாள்ல செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.